கந்தர் அலங்காரம் 17வது பாடல். முருகப்பெருமானுடைய பாதார விந்தத்தின் புகழைச் சொல்லக்கூடிய பாடல். முருகப்பெருமான் எனக்கு உபதேசித்தான். வேத ஆகமங்களால் துதிக்கப்படக்கூடிய எம்பெருமானுடைய வெற்றித் தண்டை திருவடித் தாமரையை தஞ்சமாக அடைந்தால் நினைப்பும் மறப்பும் இல்லாத பர வெளியில் ஒளித்து சும்மா இருக்கலாம். இது யாருக்கும் தெரியாத ஒன்று என்று ஒரு பரம ரகசியத்தை குறிப்பிடுகிறார் அருணகிரியார். வேதாகம சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மாயிருக்க போதாய் இனி மனமே தெரியாதொரு பூதர்க்குமே. மனமே, வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கக்கூடிய அழகான வேற்படையை உடையவன் முருகப்பெருமான். வேதாகம சித்திர வேலாயுதன். அவன் வெற்றி பூத்த மாலை, வெற்றின்னா வெற்றி மலர் மாலை, அதை அணிந்த தண்டையைப் பெற்றவன். வெற்றி பூத்த தண்டை பாத அரவிந்தம், பாதமாகிற தாமரை மலர், அதை அரணாக காவலாகக் கொண்டு அல்லும் பகலும் நினை. அப்ப என்ன ஆகும்? அல்லும் பகலும் இல்லா சூதான்.